அனைவருக்கும் என்னுடைய மூக்காம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். வரக்கூடிய 15/2/2026 மகா சிவராத்திரி வைபவம் திருவண்ணாமலையில் நம்ம சிறப்பாக நடத்த போகிறோம். இது 7வது வருடமாக நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு வைபவம், ஒரு திருவிழா, ஒரு விரத அனுஷ்டிப்பு முறை. ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக திருவண்ணாமலையில் இந்த சிவராத்திரி விரதமானது பூஜை முறைகள் யாகங்களுடன் சிறப்பாக நமக்கு நடைபெறும். இந்த சிவராத்திரியில தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளால சகல விதமான வாழ்க்கையில பலவித கஷ்டங்கள் நீங்கி, தடைகள் நீங்கி, செல்வமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் பெருகட்டும் என்று சொல்லி இந்த வருடமும் இந்த சிவராத்திரி விழாவை சிறப்பிக்க ஸ்ரீ மூக்காம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன் திருவண்ணாமலைக்கு. இந்த சிவராத்திரி விரதத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது உங்கள் உடல், உங்களுடைய மனம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கர்மாக்கள், தெரிந்து தெரியாமல் செய்த பாவ புண்ணியங்கள் அத்தனையுமே இந்த சிவராத்திரி அன்று மெருகேற்றப்பட்டு நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த சிவராத்திரி நமக்கு ஒரு வழி அமைத்து தரப்படும். ஏன்னா இந்த சிவராத்திரியோட வைபவமே என்ன அப்படின்னு கேட்டால், பார்வதி அன்னை ஒரு உலகம் அழியக்கூடிய நிலை இருக்கும்போது திருப்பியும் இந்த உலகம்லாம் வந்து சிருஷ்டியாகி திருப்பியும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னை பார்வதி தேவி சிவனிடம் வரம் வாங்கிய நாள் சொல்லப்படக்கூடிய ஒரு தாத்பரியம். இந்த சிவராத்திரி அன்று அத்தனை தெய்வங்களுமே சிவனிடம் தன்னுடைய படைப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக, சக்திகளை பெருக்கிக் கொள்வதற்காக உபவாசம் இருந்து சிவனை தரிசனம் செய்து தன்னுடைய சக்திகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நாள். ஸோ இந்த நாளில் நம்மளும் அந்த ஒரு நாள் சித்தனோட இணைந்து, சிவனோடு இணைந்து நமக்கு தேவையான வாழ்க்கையில் தேவையான அத்தனை விஷயங்களையும் இரவு முழுக்கும் விழித்திருந்து சிவனை வழிபட்டு ஆராதனை அர்ச்சனைகள் செய்து யாகங்கள் செய்து அந்த இறை சக்தியை பெற்று இந்த வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஞானத்தையும் அறிவையும் கேள்வியையும் ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் சகல விதமான நோய்களையும் நிவர்த்தி செய்து நம்ம சந்தோஷமாக வாழ, ஆரோக்கியமுடன் வாழ எல்லாம் வல்ல இந்த சிவராத்திரியை விழாவை சிறப்பிக்க ஸ்ரீ மூக்காம்பிகா குபேரபீடத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அன்பர்களை கண்டிப்பாக வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் இது நடக்காது, நீங்கள் இல்லாமல் இத்தனை நாள் நடந்ததில்லை. கிட்டத்தட்ட சக்ஸஸாக வந்து ஒரு 6 வருஷம் நம்ம சிறப்பாக பண்ணிட்டோம். இது 7வது வருஷம். ஏன்னா சிவராத்திரி வந்து 24 வருஷம் யார் ஒருத்தர் தொடர்ந்து பண்ணுறாங்களோ அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்த சந்ததிகளுக்கும் அரசனாக பிறப்பார்கள் என்று சொல்கிறது சிவபுராணத்தில். அதனால் இந்த சிவராத்திரியை அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டால், திருவண்ணாமலை ராஜகோபுரம், பெரிய ராஜகோபுரம் நம்ம இருக்கும். அந்த தேர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தேர்கிட்டிலேருந்து நீங்கள் அந்த தேர்லேருந்து நீங்கள் ஆப்போசிட் ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காந்தி சிலைன்னு கேளுங்க, யார் வேணால் சொல்லுவாங்க. ஸோ காந்தி சிலைக்கிட்டேயே SNS அன்னசத்திரம்னு இருக்கும், SNS அன்னசத்திரம்னு இருக்கும் காந்தி சிலை பக்கத்தில். ஸோ 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். 4 மாட வீதிகளும் சிவனினுடைய வீதி உலா இருக்குது. அதற்கப்புறம் சிவனுக்கு உங்கள் கையால் அபிஷேகங்கள், அதற்கப்புறம் ஆராதனை, அதற்கப்புறம் அன்னதானம்லாம் முடிந்த பிறகு அதற்கப்புறம் இரவு 12 மணிக்கு மேலே ஹோமங்கள், நவக்கிரக ஹோமம், சண்டி ஹோமம், அதே போல் துர்காசுக்த ஹோமம், அதே போல் சுதர்சன ஹோமம், கிட்டத்தட்ட ஒரு 5 மணி வரைக்கும் ஹோமங்கள் நடக்க இருக்கு. ஏன்னா இந்த ஹோமத்தில் நடக்கும் பொழுது நம்ம ருத்ரனை ஆராதனை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை கண்டிப்பாக நான் பெற முடியும். ஏன்னா இதை நான் அனுபவத்தில் பார்த்ததுனால சொல்கிறேன். ஒவ்வொரு வருடமும் அந்த அண்ணாமலையார் என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் எடுத்து செல்றதை நான் கண்ணால் உணர முடியுது. ஸோ அன்பர்கள், நான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் மாதிரி என் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களும் அந்த அண்ணாமலையாருக்கே சொந்தமானது. ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து எல்லாரும் இந்த சிவராத்திரி வைபவத்தில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து தருமாறு அன்போடு ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அழைக்கின்றேன். உங்களால் முடிந்த அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசியாவோ அபிஷேக சாமான்களோ, இல்லை பொருள் உதவியோ, இல்லை பண உதவியோ, எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொரு தடவை நம்ம வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து அன்பர்கள் அனைவரும் தவறாமல் நீங்களும் உங்கள் குடும்பத்தோடும் வந்து இந்த ஈசனுடைய அருளை பெறுவதற்காக அன்போடு ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அழைக்கின்றேன். தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே கூடயே அனுப்புகிறேன். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் நேமை பதிவு பண்ணிக்கோங்க. இலவசம்தான், அதில் எந்த ஒரு சார்ஜும் இல்லை, நம்ம வாங்குறது கிடையாது. அது வந்து ஏற்கனவே வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ ஜாதகம் வைத்து சிறப்பாக சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அந்த சார்ஜுகள்லாம் வாங்குகிறோம். ஏன்னா அதுவும் வந்து பெரிய தொகையாக இல்லை, அது ஒரு 200 ரூபா, 300 ரூபா, 500 தான் வாங்குகிறோம். ஏன்னா அதுக்கும் நம்ம பூ, மாலை, பால், தயிர் இதெல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதுக்கே நம்ம அதை செலவு பண்ணிடுறோம். ஸோ அதனால் அன்பர்கள் தவறாமல் கலந்து கொண்டு இந்த சிவராத்திரி விழாவை சிறப்பாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சிவாய நமக. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னைக்குமே உங்களுடைய அந்த எம்பெருமான் ஈசன் உங்களுக்கு துணையிருந்து அத்தனை சகல சௌபாகியங்களும் தந்தருளட்டும் என்று சொல்லி அனைவரையும் சிவராத்திரி விழாவிற்கு அன்போடு அழைக்கின்றேன். திருவண்ணாமலைக்கு வாருங்கள், நேரில் சந்திப்போம். நற்பவி நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.